வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் arasi கதாபாத்திரத்தில் நடித்தது மூலிமா tamil சீரியல் ரசிகர்களே ரொம்பவும் பிரபலமான சீரியல் நடிகை தான் sathya அவங்க. sathya அவங்க சின்ன வயசுலேயே சைல்டு ஆர்டிஸ்ட்லேருந்து நடிச்சிட்டு வராங்க. இவங்க நடிக்காத சீரியலே இல்லைன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு பல சீரியல் சினிமாக்கள் நடித்தவங்க தான் sathya அவங்க. sathya அவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு. sathya அவங்க அன்புன்றவங்கள தான் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. sathya அவங்கள திருமணம் செஞ்சுக்கிட்ட அன்பு அவர்கள் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிட்டு வராரு. இவர் லயோலா காலேஜில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் sathya அவங்க இவங்கள முதல் முறையாக பார்த்துருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்த உடனே காதல் ஏற்பட்டு இருவரும் காதலிச்சு பெற்றோரோட சம்மதத்தோட ரொம்பவும் எளிமையான முறையில் தான் திருமணமும் செஞ்சுருக்காங்க. sathya அவங்களும் சரி, அன்பு அவங்களும் சரி, ரெண்டு பேருமே வெவ்வேறு ப்ரொஃபஷன், அதுவும் இவங்க மீடியா அவங்க ப்ரொஃபஷன் இருந்தாலுமே ரியல் லைஃப்பில் ரொம்பவும் அட்ஜஸ்ட்மெண்ட்டாகவும் இருந்திருக்காங்க. சொல்லப்போனால் அன்பு அவர்கள் தான் sathya அவங்கள இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி இவங்கள நடிக்க வச்சுட்டு வராரு. sathya அவங்கள அண்டர்ஸ்டாண்டாக புரிஞ்சுக்கிட்டு மீடியா துறையில் ரொம்பவும் என்கரேஜ்மெண்ட் பண்ணி இருக்கிறவர் தான் அன்பு அவர்கள். இந்த கப்புள்ஸ்க்கு எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிருங்க.